பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் குப்பைகளை தரம் பிரிக்கும் கிடங்கை அமைக்கக்கூடாது என சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் வலியுறுத்தியுள்ளார். கோவை மாவட்டம் பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள குடியிருப்பு பகுதியில் குப்பைகளை தரம் பிரிக்கும் கிடங்கை மாநகராட்சி நிர்வாகம் அமைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நோய் பரவாமல் தடுக்க குடியிருப்பு உள்ள பகுதிகளில் குப்பைகளை தரம் பிரிக்கும் கிடங்கை அமைக்கக்கூடாது என்றார்.
ஆரம்பிக்கக்கூடிய இந்த பிரச்சனையை கண்டித்து அந்த திட்டத்தை கைவிடக் கோரி மாற்று ஏற்பாடுகளை மாநகராட்சி செய்ய வேண்டும், மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல இது போன்ற குப்பை கிடங்குகளை ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அங்கு அரெஸ்ட் ஆகி நாங்க கைதாகி மாலையில விடுவிக்கப்பட்டோம். ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல நம்ம மாநகரத்துல குப்பை கிடங்கை ஆரம்பிப்பதற்குண்டான முயற்சிகளை இந்த மாநகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
இத்துடன்.